அவர் வேடந்தாங்கல் பறவை மாதிரி அடிக்கடி கூட்டணி மாற்றிட்டு இருக்கார். அப்படி ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறி மாறி வச்சுட்டு இருக்கிறதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லை, பெரியவர் ramadoss அவர்கள் ஒரு பேட்டியில் கொடுக்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளோ மார்க் கொடுக்குன்னு சொன்னார். 0 கொடுப்போம்னாரு. ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு கட்சி ஆதிக்கிற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி சேலம் மாவட்டம் மாநகர் புறநகர் இரண்டு மாவட்டத்தில் இருக்கின்ற நிர்வாகிகளை தனித்தனியாக சந்தித்து நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பான முறையில் பணியாற்ற வேண்டும் என்று ஆலோசனை வழங்கியுள்ளேன்.
இப்ப anbumani ramadoss அவருடைய அறிக்கையில 66 தொகுதியில 36 தொகுதி ஜெயிக்கிறதுக்கு நாங்க தான் முக்கிய காரணமா இருந்தோம். ஆனா நாங்க எங்களுடைய வெற்றிக்கு அப்ப இருந்த அதிமுக தலைமை எந்த ஒத்துழைப்பும் தரல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் வேடந்தாங்கல் பறவை மாதிரி அடிக்கடி கூட்டணி மாற்றிட்டு இருக்கார். வேடந்தாங்கல் தான் பறவை அந்த ஏரியில் தண்ணி நிரம்பி இருக்கும்போது வரும், தண்ணி வத்துனா போயிடும், மறுபடியும் தண்ணி வரும்போது வரும். அப்படி ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறி மாறி வச்சுட்டு இருக்கிறதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லை, பெரியவர் ramadoss அவர்கள் ஒரு பேட்டியில் கொடுக்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளோ மார்க் கொடுக்குன்னு சொன்னார். 0 கொடுப்போம்னாரு. இப்போ அந்த கட்சியில் போய் இணைஞ்சு அவருடைய வேட்பாளர் வெற்றி பெறன்னு சொல்கிறாரு. ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு கட்சி ஆதிக்கிற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி.
பாமக இணைஞ்சதுனால பாஜகவுக்கு பலம் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. இது அதிமுக ஏதாவது பின்னடைவு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதையும் சொல்லிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது? ஏங்க ஏதோ மாறி மாறி கூட்டணி வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவர் கூட்டணி வச்சிருக்கோம், நாங்கள் ஜெயிச்சுமா? ஜெயிக்கலையே. 2019 அவரால் கூட்டணி இருந்தது, 2021 அவரோட தான் கூட்டணி இருந்தது. எங்கே நாங்கள் வெற்றி பெற்றோம்? ஆக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி நம்பி அல்ல, கூட்டணி கட்சிகள் வந்தால் வரவேற்போம். அதே நேரத்தில் கூட்டணி கட்சி வரலினாலும் எங்களுடைய சொந்த பலத்தில் நிறைய திட்டங்களை நாட்டு மக்களுக்கு செஞ்சுருக்கிறோம். 50 ஆண்டு காலத்துக்கு மேலாக என்னுடைய கட்சி துவங்கப்பட்டு பொன் விழா கண்ட கட்சி, 30 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி. அதிமுக ஆட்சி காலத்தில் தான் தமிழ்நாடு ஏற்றம் பெற்றது, உயர்ந்த நிலைக்கு வந்தது. இந்தியாவிலேயே இன்னைக்கு முதன்மை மாநிலமாக விளங்குவதற்கு அடித்தளம் வழங்கியது அதிமுக கட்சி. அதனால் அதிமுக அரசாங்கம். அதனால் கூட்டணி நம்பி தான் நாங்கள் கட்சி நடத்தலை.
இந்த முதல்வர் கெஜ்ரிவால் அவருடைய கைதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? பாஜக தோல்வி பயத்தால தான் இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
அதாவது அதில் இருக்கிற நிலைமையை அறிஞ்சு தான் புரியும் சொல்ல முடியும். அதில் ஊழல் நடந்ததா இல்லையா அது நமக்கு எப்படி தெரியும்? அது வேறொரு மாநிலம். அந்த மாநிலத்தில் என்ன நடந்தது என்று முழு விவரம் தெரியாத எந்த கருத்து சொல்ல முடியாது. நாளைக்கு ஏதாவது ஒரு கருத்து சொல்லி அவர் ஏதாவது அங்கே ஏதாவது ஒரு தவறுகள் நடந்திருந்தாலோ இல்லையோ, தவறு நடந்திருந்தால் தவறு, தவறு நடக்கலைன்னா தப்பு, அரெஸ்ட் பண்ணுங்க, அவ்வளோ.
முன்னாள் அமைச்சர் விஜயகுமார் வீட்டுல இடி ரைடு இது திடீர்னு இந்த தேர்தல் சமயத்தில் நடக்கிறதுக்கு என்ன விஜய் பாஸ்கர்?
விஜயபாஸ்கர் ஏங்க நல்லா புரிஞ்சுங்க, இந்த ஆட்சி வந்த பிறகு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறை ஏவி விட்டு எங்களுடைய முன்னாள் அமைச்சர் மீது வழக்கு பதிவு செஞ்சாங்க. நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது மத்தியில் இருக்கின்ற வருமான வரித்துறை எங்களுடைய அமைச்சரை ரெய்டு பண்ணாங்க. இன்றைக்கி ஒன்றும் புதுசாக வரல. இந்த விடியா திமுக அரசு பதியப்பட்ட வழக்கின் அடிப்படையில் தான் இன்றைய தினம் இந்த இடி வந்திருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு காரணம் திமுக தான்.